பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு போட்டித் தேர்வில் ஒவ்வொரு சரியான விடைக்கும் ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு தவறான விடைக்கும் ஒன்று பை நான்கு மதிப்பெண் குறைக்கப்படுகிறது. ஒரு மாணவர் நூறு கேள்விகளுக்கு பதிலளித்து எண்பது மதிப்பெண்கள் பெறுகிறார் எனில் அவர் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்திருப்பார்? கிராமரின் விதியை பயன்படுத்தி தீர்க்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நூறு கேள்விகளுக்கு பதிலளித்து எண்பது கேள்விகளுக்கு எண்பது மதிப்பெண்கள் பெறுவதாக கொடுத்துருக்குது. அப்போ சரியாக எத்தனை கேள்விகளுக்கு பதிலளித்தார், தவறாக எத்தனை கேள்விகளுக்கு பதிலளித்தார்னு தெரியாது. அந்த மதிப்புகளை எக்ஸ் மற்றும் ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சரியாக பதிலளித்த வினாக்களின் எண்ணிக்கை எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தார்னு தெரியாது, கணக்கிட வேண்டியது அதுதான் எக்ஸ்ன்னு எடுக்கிறோம். தவறாக பதிலளித்த வினாக்களின் எண்ணிக்கை ஒய்ன்னு எடுக்கிறோம், ஒய் என்க. நூறு கேள்விகளுக்கு பதிலளிப்பதாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ நூறு கேள்விகளுக்கு பதிலளிப்பதாக இருந்தது அப்படின்னா சரியான கேள்விகள் தவறான கேள்விகள் ரெண்டும் சேர்த்து மொத்தம் நூறு கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். எக்ஸ் ப்ளஸ் ஒய் இரண்டின் கூடுதலும் எதற்கு சமம்னா நூறுக்கு சமம். இது சமன்பாடு ஒன்று. இரண்டாவது சமன்பாடு எப்படி எழுதுவோம்னா சரியாக பதிலளித்த கேள்விகள் அப்படிங்கிறப்ப பதிலளிச்சதுன்னா ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண்கள் அவருக்கு கிடைக்குது. அப்போ ஒன்று பெருக்கல் எக்ஸுங்கிறப்ப எக்ஸ்ன்னு கொடுத்துடலாம். தவறாக விடையளித்த கேள்விக்கு பதிலாக ஒன்று பை நான்கு மதிப்பெண்கள் குறைக்கப்படுது. தவறாக பதிலளித்த கேள்விகளின் எண்ணிக்கையானது ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். நான்கு மதிப்பெண்கள் குறைக்கப்படுது எனும் பொழுது நாலில் ஒரு பங்கு மதிப்பெண்கள் குறைக்கப்படுது. அப்போ ஒன்று பை நாலால் ஒய்யை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மார்க்கு குறையுது அப்படிங்கிறதுனால எதிர்குறி கொடுத்துடலாம். மைனஸ் ஒன்று பை நாலு பெருக்கல் ஒய் எனும் பொழுது மைனஸ் ஒய் பை நான்குன்னு கொடுத்துடலாம். ஈக்குவல் டு மதிப்பு. சரியாக விடையளித்த கேள்விகள் மற்றும் தவறான விடையளித்த கேள்விகளுக்கு குறைக்கப்படக்கூடிய மதிப்பெண்கள் இரண்டையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா கிடைக்கக்கூடிய மதிப்பெண் பெற்ற மதிப்பெண் என்னது எண்பது என கொடுக்கப்பட்டுள்ளது. இது சமன்பாடு இரண்டு. இப்போ இந்த இடத்துல கணக்கிட வேண்டியது எக்ஸ் மற்றும் ஒய் என்ற மாறிகளின் மதிப்புகள் தான். முதல்ல டெல் கணக்கிடுவோம். அணிக்கோவை மதிப்பு எக்ஸ் ஒய்யின் கெழுக்கள் அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். முதல் சமன்பாட்டில் ஒன்று ஒன்று, இரண்டாவது சமன்பாட்டில் ஒன்று, ஒய்யின் கெழுவானது மைனஸ் ஒன்று பை நாலுன்னு இருக்குது. இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று பை நாலு மைனஸ் ஒன்று பை நாலு ஓர் ஒன் ஒன்று ப்ளஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்கலாம். இதை சுருக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஒன்று ஓர் நான்கு நான்கு ப்ளஸ் நாலுன்னு மைனஸ் நாலு பை நான்கு. மேலே நியூமரேட்டரில் ரெண்டையும் கூட்டுறப்ப மதிப்பு மைனஸ் ஐந்து பை நான்கு. டெல் ஒன் என்பது முதல் நிரலுக்கு பதிலாக மாறிலி மதிப்பு பிரதியிடலாம். மாறிலி மதிப்பானது நூறு எண்பது. இரண்டாவது நிரலை அப்படியே எழுதிடலாம், ஒன்று மைனஸ் ஒன்று பை நாலு.
நூறு பெருக்கல் மைனஸ் ஒன்று பை நாலு இதை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் நூறு பை நாலு. எண்பது பெருக்கல் ஒன்று ப்ளஸ் எண்பதுக்கு மைனஸ் எண்பதுன்னு கொடுப்போம். இதை கேன்சல் பண்ணிட்டோம்னா ஒரு நாங்கு நான்கு, ரெண்டாங்கு எட்டு, மீதி ரெண்டு, இருபதில் ஐநாங்கு இருபது, மைனஸ் இருபத்தி ஐந்து மைனஸ் எண்பது எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் நூற்றி ஐந்துன்னு இருக்குது. இது டெல் ஒன்றின் மதிப்பு. டெல் டூ எனும் பொழுது இரண்டாவது நிரலுக்கு பதிலாக, அதாவது ஒய் மதிப்புகளுக்கு பதிலாக மாறிலியை பிரதியிடுறோம். முதல் நிரலில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஒன்று ஒன்று. ரெண்டாவது நிரலில் மாறிலி மதிப்பு நூறு எண்பதுன்னு கொடுக்குறோம். ஓர் எண்பது எண்பது ப்ளஸ் நூறுக்கு மைனஸ் நூறுன்னு கொடுப்போம். மதிப்பு மைனஸ் இருபது. கணக்கிட வேண்டியது மாறிகளின் மதிப்பு, அதாவது சரியாக விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை தான் கணக்கிடணும். எக்ஸ் மட்டும் கணக்கிட்டோம்னா கூட போதும். X equal to del one by del. Del ஒன்னின் மதிப்பானது மைனஸ் நூற்றி ஐந்து பை டெல்லின் மதிப்பானது மைனஸ் ஐந்து பை நான்கு. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். இதில் நூற்றி அஞ்சு பெருக்கல் ஐந்து பை நாலு தலைகீழாக மாற்றி எழுதுகிறப்ப பெருக்கல்ல கொண்டு வரப்போ நாலு பை ஐந்துன்னு கொடுக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, ஐந்தில் ஒரு அஞ்சு அஞ்சு. மதிப்பானது எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று பெருக்கல் நாலு ஈக்குவல் டு எண்பத்தி நாலு. தவறாக விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை தேவை அப்படின்னா ஒய் கணக்கிடலாம். இங்கே எக்ஸ் மட்டும் கூட போதும். தேர்ஃபோர் கணக்கிட்டது எதனுடைய மதிப்பு? சரியாக பதிலளித்த வினாக்களின் எண்ணிக்கை எண்பத்தி நான்கு ஆகும். Thank you.